வணக்கம். சைவ முதலையை பற்றி சொல்ல போகிறேன். என்னது, முதலையில் சைவமா அப்படின்னு நானும் முதலில் ஆச்சரியப்பட்டேன். வாங்க பார்க்கலாம். கேரளாவில் பத்மநாப சுவாமி கோயில் என்று சொன்னதும் நமக்கு நினைவுக்கு வருவது திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோவில்தான். ஆனால் இந்த கோவிலின் மூலஸ்தானம் என்று சொல்லப்படுகிற இன்னொரு கோயில் இருக்கு. இந்த கோயிலிலிருந்து சுமார் ஆறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் கேரளாவிற்கு வடக்கு முனையில் காசர்கோடு மாவட்டத்தில் கும்பிலா அருகே அனந்தபுரம் என்கிற இடத்துல இருக்கிற ஸ்ரீ பத்மநாப சுவாமி கோயில். திருவனந்தபுரத்தில் சயன கோலத்தில் காட்சி தர பெருமாள் இங்கே அனந்தன் மீது அமர்ந்த கோலத்தில் அருள் பாலிக்கிறார். கோயிலுக்கு செல்லும் வழியும் கோயிலை சுற்றியும் பரவி இருக்கிற பசுமையும் அமைதியும் ஒரு அழகுதான். பசுமைக்கு நடுவில் ஒரு செவ்வக ஏரி, ஏரிக்கு நடுவில் கோவில் என்று ரம்யமான சூழலில் கோவில் உள்ளது. கோவில் சுவர்களில் பழமையான சுவரோவியங்கள் இருக்கின்றன. விஷ்ணு பக்தரான ஸ்ரீ வில்வமங்கலத்து சுவாமிகள் தவத்தில் இருக்கும்போது பகவான் கிருஷ்ணர் சிறுவன் வடிவில் வந்து குறும்பு செய்வாராம். அப்படி ஒரு நாள் அவர் பூஜைக்கு சிறுவனாய் வந்த பகவான் குறும்பு செய்ய அறிவுரை கூறிய முனிவர் அந்த பிள்ளையை பின்னாடி தள்ளிவிட்டாராம். உடனே தெய்வீக ஒளியாக மாறிய சிறுவன் குகை வாசலில் நின்று, இப்போது என்னை பார்க்க வேண்டுமானால் அனந்த காட்டுக்கு வா என்று சொல்லி தெய்வீக குரல் ஒலித்ததாம். அப்பொழுதுதான் அவர் சிறுவன் அல்ல சுவாமி என்பதை உணர்ந்த முனிவர் குகைக்குள் நுழைந்து அங்கு உருவான பாதை வழியாக கடலோரத்தை அடைந்து அங்கிருந்த தென்கரை வழியாக அனந்த காட்டை தேடி இறுதியாக இப்பொழுது உள்ள திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோயில் இருக்கும் இடத்தை அடைந்தார். பிறகு பகவான் தரிசனமும் பெற்றார். அந்த புண்ணிய இடத்தில்தான் அனந்த பத்மநாப சுவாமி கோயில் இப்பொழுது உள்ளது. அந்த ஏரியின் வடகிழக்கு மூலையில் அந்த பெரிய குகை உள்ளது. அங்கே ஒரு சிறிய குழி உள்ளது. அதில் உள்ள நீர் தீர்த்தமாக கருதப்படுகிறது. ஏரியில் தென்மேற்கு மூலையில் வில்வமங்கலத்து சுவாமி வழிபட்ட அதே சிலை என்று நம்பப்படும் ஸ்ரீ கிருஷ்ணர் அழகான சிலை உள்ளது. இந்த கோவிலோட இன்னொரு அதிசயம்தான் அந்த ஏரியில் இருக்கின்ற முதலை. அந்த முதலை முற்றிலும் சைவம்தான், அசைவம் உண்பதில்லை. தினமும் பகவான் நெய்வேத்தியம்தான் அந்த முதலையின் உணவு. யாரையும் தொல்லை செய்யாமல் அந்த கோவிலுக்கு காவலாளி போல அந்த முதலை இருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த முதலை இறந்துவிட்டால் சில நாட்கள் கழித்து மற்றொரு முதலை அங்கே தோன்றிவிடும்.
அது யார் கண்ணுக்கும் தெரியாமல் தோன்றும். அந்த ஏரிக்கு எந்த ஆறு குளத்துடனும் தொடர்பு இல்லை. அப்படிப்பட்ட ஏரியில் எங்கிருந்து அந்த முதலை வந்தது என்பது ஒரு ஆச்சரியமான நிகழ்வாக உள்ளது. இதற்கு முன் இருந்த முதலை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் தன்னோட எழுபத்தாறு வயசுல இறந்திருக்கு. ஒரு வருடம் கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் மாதம் புதிய முதலை தோன்றியிருக்கு. இறைவனோட அருள் இல்லாமல் இந்த நிகழ்வு சாத்தியமில்லை. சுதந்திரத்துக்கு முன்னாடி ஒரு பிரிட்டிஷ்கார் இந்த கோவில் முதலையை சுட்டு கொன்றிருக்கார். அடுத்த சில நாட்களிலேயே நாகம் தீண்டி அந்த பிரிட்டிஷ் அதிகாரி இறந்தும் போயிருக்கார். வாய்ப்பு கிடைக்கும்போது அவ்வாலயம் சென்று பத்மநாப சுவாமி அருளை பெறுவோம். இந்த ஆலயம் பற்றி முன்பே தெரிந்தவர்கள் தங்கள் அனுபவங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவிடுங்க. அறியாதவர்களும் உங்கள் கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.